ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 32:8 நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பூமியில மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்குரிய ஒரு வழியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த வழியை காட்டுகிற தெய்வம் நம்முடைய தெய்வம். மூன்று வகையான வழிகளை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்கலாம். முதலாவது, பாவத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு வழியை கர்த்தர் காண்பிக்கிறார். இந்த உலகம் பாவத்தினால நிறைந்திருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் நானும் பாவம் செய்யாமல் பாவத்தை ஜெயித்து வாழ முடியும். அதற்குரிய வழியை கர்த்தர் காண்பிக்கிறார். சங்கீதம் 1ல, துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாதே, பாவிகளுடைய வழியில் நில்லாதே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே என்று சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றுக்கும் விலகி ஓடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் பாவம் செய்யாமல் பாவத்தை ஜெயிக்கத்தக்க ஒரு வழி எது என்று சொன்னால், பொல்லாங்காய் தோன்றுகிற யாவற்றையும் விட்டு விலகும்படியான ஒரு வழியை கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாவது, பரிசுத்தமாய் வாழுகிறதான ஒரு வழி. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்றும், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நம்முடைய தவறுகளை உணர்ந்து அவைகளை அறிக்கை செய்து அவைகளிலிருந்து மனம் திரும்பும்படியான ஒரு வேண்டுதலை, ஜெபத்தை தேவ சமூகத்தில் கேட்கும் பொழுது அவர் மன்னித்து பரிசுத்தமாய் வாழ்வதற்குரிய வழியை நமக்கு காட்டுவார். இறுதியாக பரலோகம் செல்வதற்குரிய வழி, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன் கர்த்தர் சொல்லுகிறார். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லுகிறார். ஆகவே அவர் ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைக, பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். அவர் சித்தத்தை செய்யும் பொழுது பரலோகத்துக்கு போவதற்குரிய வழியாக கர்த்தர் காண்பிக்கிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு வழியில, பரிசுத்தமாய் வாழக்கூடிய ஒரு வழியில, பரலோகம் போவதற்கு ஏதுவான ஒரு வழியில கர்த்தர் உங்களையும் என்னை நடத்த வல்லவர். சத்தத்தை கேட்டு அவர் வசனத்தின்படியாய் வாழுவோம். மூன்று காரியங்களிலும் ஜெயம் எடுப்போம். God bless you.